பண்ணிடுவான் அப்படின்னா, மனோஜ் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நூலில் அந்த எலுமிச்சை பழத்தை கட்டி அவன் முன்னாடி வர மாதிரி பண்ணிடுவான். அதை பார்த்துட்டு மனோஜ் ரொம்ப நம்பிட்டு, ஐயோ எலுமிச்சை பழம் நம்ம தான் நோக்கி தான் வருது அப்படின்னு ரொம்ப பயந்து போய் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கூப்பிட்றான். கால் பண்ணி கூப்பிட்டதும் அவங்க அம்மா வந்து ஆல்ரெடி இப்படிலாம் நடக்குதா, நம்ம உடனடியாக அதை தூக்கி வெளியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்க போகிறாங்க. சரி, தூக்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மனோஜ் ரொம்ப பயந்துடுறான். சரிடா நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவே போய் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வெளியே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு லைட் வருது. என்னடா நீ லைட் எதுக்குடா போட்டான்னு, இல்லை இல்லை அண்ணாமலை தான் லைட்டு போட்டார் அப்படின்னா பின்னாடி அண்ணாமலை நின்றுட்டுருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி எல்லாருமே நின்றுட்டுருக்குறாங்க. கேட்குறாங்க, ஏன் எலுமிச்சை பழத்தை தூக்கிட்டு போகிறீங்க? இல்லைடா வீட்டில் கெட்ட சக்தியெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும், அப்படின்னா ஏன் ஒரு ரெண்டு எலுமிச்சை பழம் தூக்கி போட்டது, நீங்கள் ஏன் ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா விஜயா வந்து ஒத்துக்கிறாங்க, ஆமாம் எந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாரையும் ஒரு எமோஷ்னல் பிளாக்மெயில் மாதிரி பண்ணுறாங்க. நான் அப்போ இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா, முத்து நீங்கள் வீட்டை விட்டு போகிறீங்க சரி, மீனாக்கு எப்போ நகையை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து மனோஜ் ரொம்ப முழிச்சுக்கிட்டே இருக்கிறான்.